வணக்கம் மக்களே, நம்ம திருவண்ணாமலை கிரிவலத்தை ஒரு பரதநாட்டிய குழு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆடிக்கொண்டே கிரிவலம் சுற்றுறாங்க. பொதுவாக நம்ம கிரிவலம் எப்படி சுற்றுவோம் பார்த்தீங்கன்னா, நடந்து போவோம், பைக்கில் போவோம், காரில் போவோம், ஆட்டோவில் கூட போவோம். சில பேர் அங்க பிரதேசமாக போவாங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கூட ரிவர்ஸில் கூட சுற்றுனாங்க. ஆனால் இந்த பரதநாட்டிய குழு சேர்ந்தவங்க பரதநாட்டியம் ஆடிக்கொண்டே கிரிவலம் சுற்றி வராங்க. நம்ம இந்த பரதநாட்டியம் ஆடும் குழுவினிடம் கேட்டோம், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பரதநாட்டியம் ஆடிக்கொண்டு கிரிவலம் சுற்றி வரீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன தகவல் நமக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அந்த தகவல் உங்களுக்கும் தெரியும்னா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மக்களே, நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பெண்மணி பேர் வந்து கிருஷ்ணகுமாரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு நாட்டிய பள்ளி வச்சு நடத்தி வராங்க. அந்த நாட்டிய பள்ளி பேர் பார்த்திங்கன்னா எஸ்கே நாட்டிய பள்ளி. அந்த நாட்டிய பள்ளி பார்த்திங்கன்னா ஒரு 35 வருஷமாக வச்சு நடத்தி வராங்க. இந்த நாட்டிய பள்ளியில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் நாட்டியம் மற்றும் பரதநாட்டியம் கற்று வராங்க. கேட்டோம், நீங்கள் இது எத்தனாவது முறை நீங்கள் இந்த மாதிரி கிரிவலம் சுற்றி வரீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொன்ன பதில் நான் ஷாக் ஆகிட்டேங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6வது வருஷமாக 6 வருஷமாக இந்த குரூப்போட தான் வராங்களாம். இந்த முயற்சி பார்த்தீங்கன்னா 2018 முத முதல்ல தொடங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா 2024வது, கிட்டத்தட்ட 6 வருஷமாக நாங்கள் கண்டினியூஸாக இதை விடாமல் செஞ்சுட்டு வரோம். இது மேலும் மேலே சிறப்பாக அண்ணாமலையார்கிட்ட நான் வேண்டிக் கொள்கிறேன். நம்ம வந்து இந்த மாதிரி குரூப்பாக வரீங்களே, உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி கிரிவலம் சுற்றுறது அப்படின்னு சொல்கிறாங்க. குழுவினருக்கே இந்த மாதிரி கிரிவலம் சுற்றி வர்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா. இப்போ நம்ம பார்க்குற இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா இப்போ தான் முத முறையாக இந்த மாதிரி கிரிவலம் சுற்றி வராங்களா, அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். நம்ம கேட்டிருந்தோம், இந்த மாதிரி கிரிவலம் சுற்றி வரீங்களே உங்களுக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் ஆகும், அதுவும் குழந்தைங்களாம் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா இது வந்து 5வது வருஷமாக வராங்களா. 5 வருஷமாகவும் நடனம் ஆடி கிரிவலம் முடிக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மா கூட முத முறையாக வர்றாங்க. இந்த பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாவிஸ்ரீ. இந்த பொண்ணுக்கு வந்து 7 வயசு ஆகுதான். சின்ன பொண்ணுகிட்ட நம்ம கேட்டிருந்தோம், இந்த மாதிரி சுற்றி வர்றது உங்களுக்கு எப்படி இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பரதநாட்டியம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ க்யூட்டாக சொல்கிறாங்க அந்த பொண்ணு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த குழுவினருக்கு அனைவருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவித்து அந்த இடத்த விட்டு கிளம்பணும். நாம் இதுக்கப்புறம் அவங்க கிரிவலம் சுற்றி வந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.